ராசாத்தி, ராசாத்தி, எவ்வளவு நேரம் குளிச்சுட்டு இருக்க? சீக்கிரம் இறங்கி வெளில வா. நான் குளிக்கணும், தம்பி குளிக்கணும், எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க. சரிம்மா சரிம்மா, நான் வந்துட்டேன், நீங்க கிளம்புங்க. ஏ ராஜு, குளத்துல குளிக்கிறது தனி ஒரு அருமை பாத்தியா? வீட்டில் ஷவர்ல குளிச்சு குளிச்சு போர் அடிக்குது. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம குளத்துல இப்படி ஜாலியா இருந்து குளிக்கணும்டா.
ஆமாடா ஆமாடா, நீ சொல்றது சரிதான்.
ஏ ராஜு, உன்னை எங்கெல்லாம் தேடியது? குளத்துல குளிச்சுட்டா இருக்க, ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியா? சொல்லிட்டு போக மாட்டியா? நான் எங்கெல்லாம் உன்னை தேடியது?
என்னம்மா இங்கேயும் தேடி வந்துட்டீங்களாம்மா? போங்கம்மா, நான் வாரேன். சரி, எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்களா? நான் வரேன்.
சுபத்ராக்கா, எல்லாரும் வெளில ரெடியா இருக்கிறாங்களாக்கா? பானை எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்களா? சரி, நம்ம கிளம்போமா? இல்லாட்டா ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க. வாங்கக்கா.
சரி சரி கிளம்பு, நான் உன்னை விழிக்க தான் வந்தேன். சரி கிளம்புமா, பிள்ளைங்களை கூப்பிடு. எவ்வளோ நேரம் இந்த பொம்பளைங்க சாரி கட்டிட்டு வரக்கு. ஒரு பானை அடுப்புல வச்சாச்சு. சரி எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வைக்கணும்ல ஆசைப்பட்டது, வரலாம் இல்ல. அக்கா ராசத்தையே வந்துட்டா, அவகிட்ட கேளுங்க அம்மாக்காரி சித்தியார் எல்லாம் எங்க போனான்னு.
பாட்டி பாட்டி, அம்மா வந்துட்டு தான் இருக்காங்க. அம்மா, சித்தி, தம்பி எல்லாருமே வந்துட்டு தான் இருக்காங்க.
ஏ சிட்டு, இவ்வளவு நேரம் எங்கம்மா போனீங்க எல்லாரும்? எவ்வளவு நேரம் ஆகுது? காலத்தே பொங்கல் வைக்கணும்னு சொன்னா உங்களுக்கு இந்த சாரி கட்டி மேக்கப் பண்ணிட்டு வரக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? சரி ராசாத்தி அம்மா அவ எங்க? சுபத்ரா எங்க போனா?
எக்க என்னக்கா, எப்போ டெய்லி சாரி கட்டியது, என்னைக்காவது ஒரு நாள் கட்டியனால இருந்து சாரி கட்ட தெரிய மாட்டேங்குது. அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிட்டு வந்தேன், அதுக்கு தான் நேரம் ஆச்சு. சரியக்கா, விடுங்க அக்கா.
சரிக்கா சரிக்கா, ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஐயோ டென்ஷன் ஆகாதீங்க, கொஞ்சம் லேட் ஆயிட்டு சாரி கட்டிட்டு வரக்கு. சரி ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க.
சரி சரி, எல்லாரும் இனி அப்படியே நின்னுட்டு இருக்காதீங்க. சரி ஸ்டார்ட் பண்ணுங்க. இதை அடுப்பை பத்த வச்சுட்டீங்க இல்லக்கா, நான் இது வேற என்ன பண்ணணும்? நான் பண்ணிடவா?
சிட்டு இரு, சுமதி அக்கா பெரியவங்க எல்லாம் அவங்களே செய்யட்டே எல்லாம். சரி அவங்க அடுப்பை பற்ற வச்சுட்டாங்க. சரி அக்கா, இனி பால் எடுத்து விடுங்க அக்கா. சரிக்கா, அந்த பாலை ஃபர்ஸ்ட் எடுத்து விடுங்க. பாலை விட்டுட்டு அரிசி அப்படியே போட்டுருங்க. அரிசி ஏற்கனவே கழுகி தான் வச்சிருக்கு. சரி பாலை விட்டுட்டேன். அப்படியே அந்த அரிசியை எடுத்தா அரிசி போட்டுட்டு நான் அப்படியே சர்க்கரை போடி ஒரு 10 நிமிஷத்துல எல்லாம் ரெடி ஆகும். சரி எல்லாரும் வந்துட்டாங்கல்ல? என்னக்கா இந்த அரிசியை போட்டுருங்க. அது கூட சர்க்கரை போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க அக்கா.
சுமதி அக்கா, சுமதி அக்கா, 10 நிமிஷத்துல எல்லாம் வேகாது, கொஞ்சம் நிறைய நேரம் வைங்க. அப்பதான் கொஞ்சம் குழஞ்சி அப்படி வரும். அழுகி வந்தாதான் நமக்கு பொங்கல் சாப்பிட்டுக்கு நல்லா இருக்கும்.
சரி சிட்டு, சரி சிட்டு, நீ சொல்லிட்டேல. ஏ சிட்டு, இங்க கிட்ட வா, யாருக்கு காதுலயும் விழுந்துடக்கூடாது. இந்த சுமதி அக்கா கட்டியிருக்க சாரி எவ்வளோ ரூபாய் இருக்கும்? ஒரு 200 ரூபா 300 ரூபாக்குள்ள தானே இருக்கு. நல்லாவா இருக்கு? ஒரு நல்ல நாளுக்கா நல்ல சாரி எடுத்துக்கிட்டலாம் இல்ல?
என்னக்கா இப்படி பேசுறீங்க? ஒரு பொங்கல் அன்னைக்கு ஒரு நல்ல நாளுக்காவது வாயை வச்சுட்டு இருக்க மாட்டீங்களா? உங்களை வாயே குறைக்க மாட்டீங்களாக்கா?
இவ என்னைய திருந்தினாலோ.
என்ன பண்ணக்கு, யாரு எப்ப மாறுவாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
சுமதிக்கா, சுமதிக்கா, பொங்கல் பொங்கி வருது, எல்லா பக்கமும் பொங்குதாக்கா. சரி சரி, இப்ப நம்ம எல்லாரும் பொங்கலோ பொங்கல்னு சொல்லுவோம். பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். சிட்டு, பொங்கல் எல்லாம் ரெடி ஆயிட்டு பக்கத்து வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் கொடுக்கணும். வீட்டில் போய் சின்ன சின்ன பாத்திரத்தை எடுத்துட்டு வரியா? கொஞ்சம் கொஞ்சம் வச்சு எல்லாருக்கும் கொடுத்துருவோம்.
சரிக்கா சரிக்கா, நான் போய் எடுத்துட்டு வரேன். இந்த சாரி கலத்தி போட்டு தான் வருவாக்கா, என்னால சாரி கட்டிட்டு நிக்க முடியல. சரி, நான் போய் எடுத்துட்டு வரேன், சரியா?
சுமதி அக்கா, நானும் போய் இந்த சாரி கலத்தி போட்டுட்டு வரேன். போயிட்டு நானும் வீட்டுக்கு கொண்டு போக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு வரேன். இங்கே கொஞ்சம் இருந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கொண்டு போகிறேன். என் மாமியாருக்கு வேணாம் இல்லை. சிட்டு, இது எல்லாரும் வீட்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு கொடுத்துரு, சரியா? நீயும் சுபத்ராவும் சேர்ந்து கொண்டு கொடுத்துருங்க. நான் பிள்ளைகளுக்கு எல்லாம் எடுத்து கொடுக்குறேன், சரியா? சரிக்கா சரிக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் போய் எல்லா வீட்லேயும் கொடுத்துட்டு வரோம், சரியா? எல்லாரும் வரிசையா இருங்க, உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தாரேன். சூடாக இருக்கும், பார்த்து ஊதி ஊதி சாப்பிடணும். சரி ஆண்டி, சரி ஆண்டி, நாங்கள் பார்த்து சாப்பிடுவோம். ரசத்தை பார்த்து சாப்பிடு, சூடாக இருக்கும். சரி, மற்றவங்க எல்லாம் எங்க? வீட்டில் உள்ளது ஒன்று இந்த வந்தனா நந்தனா யாருமே வரல. எல்லாம் எங்க போச்சுன்னே தெரிய மாட்டேங்குது. என்ன சுமதி, பொங்கல் வச்சு முடிச்சிட்டிங்களா? எனக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்தால் தான் வரக்கு லேட் ஆயிட்டு. சரி, இனி நாளைக்கு மாட்டு பொங்கல் எல்லாம் வைப்பீங்கல்ல, அந்த நேரம் வந்து கூடலாம்.
என்னக்கா, பொங்கல் வைக்கிறதோட இந்த பக்கம் ஆளே காணல. வச்சு முடிஞ்சா கரெக்டா எடுத்துட்டு போக்க வந்துட்டீங்களா?
என்ன சிட்டு, வாய் ரொம்ப கூடிட்டே இருக்கு. உனக்கு வீட்டில் உள்ள சாப்பாடு வந்து எடுத்துட்டு போறேன். எல்லாரும் சேர்ந்து வச்சது தானே. என்ன நளினி, விடு விடு, அவ சும்மா இருந்து ஒரு விளையாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கியா, நீ அதை பெருசா எடுக்காத. என்ன பாரு, எதுக்கு எடுத்தாலும் என்ன நோண்டிட்டே இருக்க. ஒரு வார்த்தை பேச முடியாது, ஒரு இடத்துக்கு போக முடியாது. அந்த இடத்துல யார் இருக்கான்னு கூட பார்க்காம ஃபுல்லா நக்கலு.
நான் நக்கல் ஒன்றும் பண்ணலக்கா, நான் சீரியஸா தான் சொன்னேன். நான் உண்மைதான் சொன்னேன். ஏன் இவ்வளவு நேரம் நாங்க வந்து இவ்வளவு நேரம் இருந்து இந்த வெயில்ல நின்று பொங்கல் வச்சுட்டு இருந்தோம், அந்த நேரம் காணல, வச்சு முடிஞ்சோன்னா எடுத்துட்டு போக வந்துக்கிட்டீங்களே, அதான் சொன்னேன்.
அம்மா தாயே, உங்ககிட்ட வாயை காட்ட முடியாது. நான் போறேம்மா, எனக்கு பொங்கல் எதுவும் வேண்டாம். நீங்க என் வீட்டில் பொங்கல் நான் வைக்க தான் செய்திருக்கேன். சரி, சுமதி அக்கா கூப்பிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு எட்டு தலை காட்ட வந்தேன்.
என்ன நளினி அக்கா, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னது, எப்பவும் சொல்லிய போலதான் சொன்னேன். நீங்க அதை சீரியஸா எடுக்காதீங்க, சும்மா சொன்னுங்க. வந்து சாப்பிடுங்க அக்கா, நம்ம எல்லாரும் சேர்ந்து இருந்து சாப்பிடுவோம்.
சரி நளினி, அவ தான் சொல்லிட்டா இல்ல, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், அதை நீ சீரியஸ் எல்லாம் எடுக்காத. சிட்டு எப்பவும் இப்படிதான்.